ஜனவரி 2016 Angila Matha Rasi Palangal. கடகம். இந்த மாதத்தில் தனுசு ராசியில் சூரியனும், துலாம் ராசியில் செவ்வாயும், மகர ராசியில் புதனும், விருச்சிக ராசியில் சுக்கிரனும் உலவுவதால் முயற்சிக்கும் காரியங்களில் ஒத்துவரவில்லை என்றால் அந்த பிரச்சனையை விட்டுவிட்டு அடுத்த விஷயத்துக்கு தாவிவிட வேண்டும். செய்தொழில், வியாபாரம், வணிகம், ஜீவனம் எதுவானாலும் இருக்கட்டும், இடைஞ்சலும் ஏற்படுவதால் எதையும் கிண்டி கிளறி கொண்டிருக்காமல் பெருந்தன்மையோடு விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. அதிர்ஷ்ட தேதிகள் 13, 29.